நகரமாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சிங்கமணி ஸ்ரீ முத்துமாரியம்மன் சீன்ஸ் உரிமையாளர் எம் சுப்பிரமணியன் அவர்கள் கொலையனுடைய நாள் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, நாங்கள் வந்ததும் எங்களுக்கெல்லாம் ஒரு சுவை உணவை ஏற்பாடு செய்து அன்போடும் பாசத்தோடு உபசரித்த இந்த விழாவினை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய இந்த கிராமத்தார்களான கீழக்குளம் ஓட்டக்குளம் கிராம பொதுமக்கள் மற்றும் மாமன்னர் மருதுபாண்டியர் இளைஞர் பேரவை அன்பு உள்ளங்களுக்கும் எங்களுக்கு அருகிலேயே அமர்ந்து மரியாதைக்குரிய அண்ணன் ராஜ நடிகர் வைரமணி அண்ணன் வேற ஊர் நாடகத்துக்கு போறவரை இருந்து சிவகங்கை எல்லாருக்கும் சாப்பாடு ஏற்பாடு பண்ணி சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பஸ் ஏறி போறாரு பைபாஸ்ல இருந்து. அந்த அளவுக்கு பொறுப்பான ஒரு அமைப்பாளர் அவர். எங்களுக்கு அறுசுவை உணவை ஏற்பாடு செய்திருந்தாலும் அத்தனை எல்லா விதத்திலும் உறுதுணை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய கிராமத்தார்களுக்கு நான் சார்ந்த கலை குடும்பத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, அதற்கடுத்தபடியாக இந்த நாடகத்தினுடைய நாடக அமைப்பாளர், இந்த நாடகம் மட்டுமல்ல எந்த நாடகமாக இருந்தாலும் மிக குறைந்த செலவில் தமிழகத்தில் எந்த கலைஞர்களையும் கொண்டு வந்து உங்கள் முன்னால் நிறுத்தக்கூடிய நாடக உலகில் தனி மரியாதையை பெற்றுள்ள நீங்கள் வளர்த்துள்ள உங்கள் வீட்டு பிள்ளை, நமது மண்ணின் மைந்தன், நமது மண்ணிற்கு பெருமைகளை உலகெங்கும் தேடி தந்து கொண்டிருக்கக்கூடிய ராஜ நடிகர் வைரவன்பட்டியைச் சேர்ந்த மரியாதைக்குரிய மு வைரமணி ராஜ நடிகர் அவர்கள் இந்த நாடகத்தை அமைத்துள்ளார்கள். அண்ணாவுக்கு உங்களுடைய அன்பும் ஆதரவும் ஆசியும் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நாட்டிய தாரகை நடன சிங்காரி
அப்படி
இவ்வளவு நேரம் பேசினேன், பெட்டிக்கார வாயை திறந்தானா பொம்பளை பிள்ளை பேர சொன்னேன் அப்படியா நடன சிங்காரி நடன ஒய்யாரி உங்கள் அபிமான.
தென்பாண்டி நாட்டினிலே சிவகங்கை சீமையிலே அவ சிவகங்கை சீமையிலே சீமையிலே மாமன்னர் மருது சகோ தெரிஞ்சுக்க ராஜா, நம்ம மாமன்னர் மருது பாண்டி தெரிஞ்சுக்க ராசா. தென்பாண்டி நாட்டினிலே சிவகங்கை சீமையிலே அவ சிவகங்கை சீமையிலே சீமையிலே மாமன்னர் மருது பாண்டி தெரிஞ்சுக்க ராஜா, நம்ம சிறுவை குல திருமகனாம் தெரிஞ்சுக்க ராஜா. தென்பாண்டி நாட்டினிலே மாமன்னர் பெயருரைத்தால் தேனீக்கள் இசை பாடும், செந்தமிழும் கவி பாடும் தெரிஞ்சுக்க ராஜா. மாமன்னர் பெயருரைத்தால் தேனீக்கள் இசை பாடும், செந்தமிழும் கவி பாடும் தெரிஞ்சுக்க ராஜா. மாமன்னர் என்று சொன்னால், மாமன்னர் என்று பெயருரைத்தால் மக்கள் உள்ளம் நிலை என்றும் மனம் மிக்குது என் ராஜா. மக்கள் உள்ளம் நிலை என்றும் நிலைக்குது என் ராஜா. தென்பாண்டி நாட்டினிலே சேதுபதி பூமியிலே ஐயா சிவகங்கை சீமையிலே சீமையிலே மாமன்னர் பெயர் இருந்தால் தெரிஞ்சுக்க ராஜா, நம்ம சேர்வை குல திருமகனாம் தெரிஞ்சுக்க ராஜா. நாடு போட்டு நல்லவராம் நடமாடு பொக்கிசமாம் சேர்வை குல திருமகனாம் தெரிஞ்சுக்க ராஜா. நாடு போட்டு நல்லவராம் நடமாடு பொக்கிசமாம் சேர்வை குல திருமகனாம் தெரிஞ்சுக்க ராஜா. சிங்கம்தான் மருதுபாண்டி சங்கம்தான், சிங்கம்தான் மாமன்னர் தங்கம்தான், மாமன்னர் புகழ் நிலை என்றும் நிலை நிற்குது என் ராஜா, மாமன்னர் புகழ் என்றும் நிலை நிற்குது என் ராஜா. தென்பாண்டி நாட்டினிலே சிவகங்கை சீமையிலே அவ சிவகங்கை சீமையிலே சீமையிலே மாமன்னர் மருது பாண்டி தெரிஞ்சுக்க ராஜா, நம்ம சேர்வை குல திருமகனாம் தெரிஞ்சுக்க ராஜா. சேர்வை குல மணி விளக்கம் முடிசுட மாமன்னராம், சேர்வை குல மணி விளக்கம் முடிசுட மாமன்னராம், மருது பாண்டி பரம்பரையாம் தெரிஞ்சுக்க ராஜா. மாமன்னர் மணி விளக்கம் முடிசுட மாமன்னராம், மருது பாண்டி பரம்பரையாம் தெரிஞ்சுக்க ராஜா. மண்ணாசை அதிலும் பெண்ணாசை, மண்ணாசை அதிலும் பெண்ணாசை, வாழ்வில் என்றும் கட்டுப்பாட்டை எதிர்த்து நின்றவராம், வாழ்வில் என்றும் கட்டுப்பாட்டை நிலை எதிர்த்து நின்றவராம். தென்பாண்டி நாட்டினிலே சேதுபதி பூமியிலே ஐயா சேதுபதி பூமியிலே பூமியிலே மாமன்னர் மருது பாண்டி தெரிஞ்சுக்க ராஜா, நம்ம சேர்வை குல திருமகனாம் தெரிஞ்சுக்க ராஜா. ஊருக்கு உழைப்பவராம் உண்மையின் பிறப்பீடமாம் மாசிலா ஜோதி ஐயா தெரிஞ்சுக்க ராஜா. ஊருக்கு உழைப்பவராம் உண்மையின் பிறப்பீடமாம் மாசிலா ஜோதி ஐயா தெரிஞ்சுக்க ராஜா. அந்த மாவீரன் இழப்பு மக்களுக்கு, அந்த மாவீரன் மக்கள் இழப்பின் வாழ்வில் என்றும் மனத்துயர் கண்கலங்கி நிற்கிதையா, வாழ்வில் என்றும் மனத்துயர் கண்கலங்கி நிற்கிதையா. தென்பாண்டி நாட்டினிலே சிவகங்கை சீமையிலே ஐயா, சிவகங்கை சீமையிலே சீமையிலே சேர்வையுள்ள திருமகனாம் தெரிஞ்சிக்க ராஜா, நம்ம மருது பாண்டி சகோதரன் புரிஞ்சிக்க ராஜா. தென்பாண்டி நாட்டினிலே.